ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முனைவர் திரு பாண்டியன் ஐயாவின் தலைமையில் ஐந்தாம் தமிழர் சங்கம் குழு கள ஆய்வுக்கு சென்றிருந்தோம். அது எந்த இடம்னா திருப்பத்தூரில் உள்ள அருமா மலை குகை, சமண சித்தர்கள் வாழ்ந்த பகுதி அது. அந்த இடத்துல சுவாரஸ்யமான உரையாடல் நடந்தது. 12 ராசிகளை பற்றி முனைவர் திரு பாண்டியன் ஐயா பேசியிருப்பாரு. அதை இப்போ போட்டு காமிக்கிறோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இந்த ராசிலாம் வந்து நீங்கள் ஆய்வு பண்ணி நீங்கள் வெளியிட்டிருக்கீங்க. இந்த ராசிகள் ஆய்வை வந்து நீங்கள் எப்படிங்க ஐயா கண்டுபிடிச்சிங்க? ராசிகள் பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க ஐயா.
திருவாதிரை ஓரை தான் நான் முதல்ல எடுத்துக்கிட்டது. நான் படித்தது சிதம்பரத்தில் அண்ணாமலையில் படித்தேன். என்னுடைய இளங்கலை முதுகலை அண்ணாமலை யூனிவர்சிட்டி.
அண்ணாமலை யூனிவர்சிட்டி.
அங்கே சிதம்பரம் இருக்கு இல்லைங்களா, அங்கே ஆருத்ரா தரிசனம் இதெல்லாம் வரும். அதனால் அந்த இது இருந்ததால் இப்போ நான் திருப்பி ஆய்வு பண்ணும்போது எனக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்தின் மேலே எனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது, என்னதுன்றது. அதனால் எனக்கு முருகன் தான் அந்த நட்சத்திரத்தை உருவாக்கியிருக்க முடியும் அப்படின்ற எண்ணம் வந்துச்சு. அதாவது விஷ்ணு காலத்தில் இதுக்கு திருவாதிரைன்னு பேர். பிற்காலத்தில், அப்போ விஷ்ணுன்றதை நான் பின்னால் கண்டுபிடிக்கிறேன்னு வச்சுங்களேன், பிற்காலத்தில் திருவாதிரைன்னு பேர். திரு ஆதி ஓரை, அது வந்து நட்சத்திரங்களுக்கு வந்து சித்திரங்களுக்கு ஓரைன்னு ஒரு பேர் இருக்குது, நட்சத்திரங்கள்னு இன்னொரு பேர் இருக்கு இல்லைங்களா. ஓரைன்றதான் ராசியை நம்ம வச்சுட்ருக்கோம்.
ஓரைனா என்னங்க ஐயா அர்த்தம்?
ஓர் ப்ளஸ் ஐ, அதாவது ஒன்று சேர்ப்பதுன்னு பேர், ஓர்மை. அந்த நட்சத்திரங்கள்லாம் ஒரு அழகான வடிவத்தின் வடிவம் வரும்படி ஒன்று சேர்ப்பது தான் ஓரைன்னு பேர். அனைத்து நட்சத்திரங்களையும், தேவைப்பட்ட நட்சத்திரங்களையும் அழகான ஒரு வடிவத்தில் வரும்படி ஒன்று சேர்ப்பது, ஓர்மைப்படுத்துவது, அதுதான் ஓர் ப்ளஸ் ஐ ஓரை அப்படின்னுச்சு. அப்போ ஆதி ஓரை ஆதிரை, திரு ஆதிரை திருவாதிரை. அப்போ திருவாதிரைக்கு நான் வந்து சொல் மூலம் கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ ஆதி ஓரைன்னு இருக்குது. அப்போ இது ஆதி ஓரைன்னு ஒன்று இருக்குது, இது இப்போ வச்ச பேர் இல்லைங்களா. அப்போ அந்த ஓரைக்கு அவர் என்ன பழைய காலத்தில் பேர் என்ன இருக்குன்னா, அப்புறம் சித்தர் என்பது சிவனைத்தான் குறிக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த சித்தர்களுக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது. சிவன் காலத்தில் அவங்களுக்கு சித்தர்னு பேர், முருகன் காலத்தில் வந்து அண்ணல்னு பேர். சித்தர் அண்ணல், சித்தர் அண்ணாமலை எல்லாம் முருகனோட சம்மந்தப்பட்டது, அண்ணல்னு பேர். ழகரத்துக்கும் மேலெண்ணத்துக்கும் தொடர்பு. ஸோ ழகரத்தை உருவாக்குனது முருகன், அதனால் அது அண்ணல் அப்படின்ட்டு. அப்புறம் ராவணேந்திர காலத்துலேயும் சித்தராக தான் இருக்கணும். ஏன்னா அவங்க இப்போ சித்தர் பாரம்பரியத்தில் வராங்க, சிவன் பாரம்பரியத்தில் சித்தராக இருக்கணும். கிருஷ்ணன் காலத்தில் ஞானிகள்னு பேர், விஷ்ணு காலத்தில் அறிவர் அப்படின்னு பேர். இப்போ அந்த அறிவர்ன்ற பேர் வந்து, அதாவது சிவன் வந்து ஒரு சிறிய குருகுலம் தான் வச்சுருந்தார். அவருக்கு குருகுலத்தினுடைய தொடக்கம் தான் அது. முருகன் தான் ஒரு முறையான குருகுலம், அதுக்கு 7 வண்ண கோட்பாடு அந்த மாதிரி சொல்லிட்டு அதுக்கு ஒரு முறையான குருகுலம், வண்ண கோட்பாடு எல்லாம் சேர்த்து இது பண்ணார். அதன் பிறகு நீங்கள் குருகுலன்றது வந்து ராவணேந்திர குருகுலத்தை பற்றி நம்ம ரொம்ப கேள்விப்படுறதில்லை. ஏன்னா அவங்க வரலாறு முழுசாக இருட்டடிக்கப்பட்டிருக்கு. அது எதிர்காலத்தில் வேணால் நம்ம கண்டுபிடிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கிருஷ்ணன் சபரிமலையில் குருகுலம் ஆரம்பித்தார்னு இப்போ நம்ம கண்டுபிடிச்சி அதை திருவள்ளுவர்ன்றது முருகனும் கிருஷ்ணனும் தான் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஐயப்பன் என்பது கிருஷ்ணனும் பஞ்சபாண்டியரும் தான் நாம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ அவர் சபரிமலை குருகுலத்தை தொடங்கினவர் வந்து கிருஷ்ணன். முருகன் குருகுலத்தை தொடங்கியிருந்தார். அதுவும் ஆசீவ குருகுலம்னு சொல்கிறோம். அதாவது வந்து சமண குருகுலம்னு சொல்லலாம். அதை ஆசீவன்ற பேர் அப்போ வரல, சமண குருகுலம். ஆனால் அது எசென்ஷியலி இது வந்து ஆசீவகம் தான். கிருஷ்ணனுக்கு அப்புறம் திருமால் காலத்தில் வந்து அறிவர் பள்ளிகள்னு அழைக்கப்பட்டன அந்த குருகுலங்கள். அதான் திரு சிறார் பள்ளி அப்படின்னு இருக்கு. அந்த குழந்தைகளை சிறு வயதிலிருந்தே 6 வயதில் எடுத்து அவங்களுக்கு 18 வயது வரைக்கும் அவங்களுக்கு வந்து முதுகலை படிப்பை கொடுத்து அவர்களுக்கு வாழ்க்கையில் வாழ அனுப்பி வைப்பதுன்றது பேர். அந்த குருகுல வாழ்க்கை வந்து திருமாலும் ஆரம்பிச்சிருக்காருன்ற காரணம் தான் திரு சிறார் பள்ளின்னு இன்றைக்கும் அந்த ஊருக்கு பேர் இருக்குது. அப்போ ரொம்ப தெளிவான தடயங்கள் இருக்குது. அப்போ பள்ளின்றது வந்து பார்த்திங்கன்னா அப்போ அது வந்து விவசாய நிலம் தொடங்கிடுச்சின்னு அர்த்தம். திருமால் காலத்தில் இது வந்து இங்கே தரையில் தான் இருக்குது அவருடைய பள்ளிக்கூடங்கள் இல்லையா, அந்த சமதளத்தில் தான் இருக்குது.
ம்.
அங்கே வந்து ஏற்கனவே விவசாயங்கள் தொடங்கப்பட்டுருச்சு. அதனால தான் அது வந்து திரு சிறார் பள்ளின்னு வருது. அது ஏன்னா வள்ளி என்பது முருகனின் துவார்த்த மனைவியான வள்ளியை குறிக்குது. அது வந்து விவசாயம் தொடங்கியதை குறிக்கிறது. ஸோ அதனால் வந்து விவசாயம் தொடங்கிய பள்ளியில் இருந்த குருகுலங்களுக்கு பள்ளிகள்னு பேர், வேற ஒன்றும் கிடையாது. பள்ளின்ற பேர் எப்படி வருதுன்னா, விவசாயம் தொடங்கிய நிலத்தில் இருந்த அந்த நிலத்துக்கு பள்ளின்னு பேர். அந்த இடத்துல இருந்த குருகுலங்களுக்கு வந்து அந்த வள்ளி என்ற இடத்து இடவாகு பெயர் வச்சு வள்ளின்றது பள்ளின்னு மறுவிடுச்சு.
ம்.
திருசிறார் பள்ளின்றது வந்து திருமால் ஆரம்பித்த குருகுலம்ன்றது வந்து. அப்போ ஒரு ஒரு காலகட்டத்திலையும் இந்த அறிவர் இந்த எப்படிலாம் அந்த இது பெயர்கள் மாறி வந்திருக்குன்னு நான் பார்க்குறோம். அதே போல் முன்ன சொல்லியிருந்தேன்ல, தலைவன் என்பதற்கு வந்து சிவன் காலத்தில் நாதன், முருகன் காலத்தில் வேந்தன், கோன் கோன் வேந்தன்.
ம். ம்.
இது ராவணேந்திர காலத்தில் நாதன் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் கிருஷ்ணன் காலத்தில் மன்னன். ஏன்னா அப்போ வந்து நெல் விவசாயம் தொடங்கிட்டாங்கன்றதால அது மன்னன்ற பேர் வருது. விஷ்ணு காலத்தில் அரசன்ற பேர் வருது.
ம்.
இந்த ஒவ்வொரு சொல்லுக்குமே ஒரு ஒரு காலத்தில் தான் தொடங்கிச்சு அது. நீண்ட நெடிய தமிழ் பாரம்பரியத்தில் புதிய புதிய சொற்கள் வந்து தோன்றுவது இப்படி தான் தோன்றி வந்திருக்கு. அதுதான் நான் முன்ன சொன்னேன், சித்தர்களுக்கும் வெவ்வேறு பெயர்கள் தோன்றி வந்திருக்குன்னு சொன்னேன். ஓ, இது வந்துட்டோம்.
இப்போ திருப்பியும் நாம் நட்சத்திரத்தை ராசிகளை பற்றி பேசணும்னா திருவாதிரை நட்சத்திரம் எனக்கு நல்லா தெரியும் எப்படி இருக்குன்றது. ஸோ வானத்தில் அடையாளம் கண்டுக்க முடியும்னால அதை நான் கண்டுபிடிச்சேன். அப்போ அந்த திருவாதிரை வந்து திரு ஆதி ஓரை அப்படின்னு இருந்ததுன்னா அப்போ இது ஆதி ஓரை, அப்போ யார் உருவாக்கணும் ஓரை, அந்த கேள்வி வருது இல்லைங்களா?
ம்.
இதை வந்து சொல் மூலம் கண்டேன். ஓரை, ஆதி ஓரை, திரு ஆதி ஓரை, திருவாதிரைன்னு வந்துருச்சு. அப்போ இதை வந்து பிற்காலத்தில் இது கண்டுச்சுன்னா இப்போ ஆதி ஓரைன்னு இவங்க சொல்கிறாங்க இல்லைங்க, அப்போ பழைய ஓரை, அந்த ஓரை வந்து யார் உருவாக்கியிருப்பாங்கன்னு நான் தேடும்போது தான் முருகன் அப்படின்ற ஒரு இதுக்கு நான் வர்றேன். அதுக்கப்புறம் நான் என்ன நினச்சேன்னா, இந்த நட்சத்திரங்கள் வந்து மனிதன் உருவாக்கியவை இல்லையா?
ம்.
இது வந்து அப்படியே இப்போ நீங்கள் வந்து நட்சத்திரங்கள் நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, அதாவது ஸ்கார்பியன், அது மட்டும்தான் தேள் போலேயே இருக்கும்.
ம்.
அந்த கொடுக்கு நீங்கள் வானத்தில் அழகாக பார்க்கலாம், யார் வேணாலும் பார்க்கலாம்.
ம்.
சுலபமாக பார்த்து இது வந்து விருச்சிக ராசின்னு உங்களால் அடையாளம் காண முடியும், மற்ற ஒரு துணை இல்லாமையே. அப்படி வந்து அதே போலே இருக்கும். ஆனால் அந்த ஒரு ராசியை தவிர வேற எந்த ராசியும் இயல்பான வடிவத்தில் இருப்பதில்லை. நான் முன்ன அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தேன், அந்த ராசிக்கே அந்த வடிவம் இருக்கும் போல இருக்குன்னா நான் ரொம்ப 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 பழங்காலம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா நீங்கள் எப்படி வேணாலும் அதுக்கு கோடு போடலாம்.
ம்.
அப்போ அந்த நட்சத்திரங்களை வச்சு இப்படி ஒரு கோடு போடணுன்றதே அவங்க போட்ட வடிவத்தை எல்லாருமே தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். அந்த நட்சத்திரம் வச்சு அப்படி தான் கோடு போட முடியும்லாம் ஒன்றும் கிடையாது. முதல்ல எப்படி கோடு போட்டாங்களோ அப்படி கோடு போட்டுட்டாங்க. இந்த ஒரு நட்சத்திரத்தை வச்சு நீங்கள் வந்து இப்போ திருவாதிரைன்னு இருக்கு இல்லைங்களா, அதுக்கே வந்து அப்படி தான் நீங்கள் கோடு போட முடியுமா?
ம்.
பல விதங்களை போடலாம்.
ம்.
இருக்கிறத வச்சுக்கிட்டு இப்படி வேட்டைக்காரன் அப்படின்னு கூட போடுறாங்க.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் வச்சுக்கிட்டு அதை சேர்த்துக்கிட்டு இப்படி வச்சு பார்த்து ஓகே இது வட வேட்டைக்காரன் மாதிரி வருது அப்படின்னு போடுவாங்க. அது அப்படின்னும் போது தான் இந்த ராசிகள் மனிதன் உருவாக்கியவை, யார் உருவாக்குனது அப்படின்ற ஒரு இது வருது. எப்படி உருவாக்குறாங்க, எந்த ஒரு லாஜிக்கல் சீக்வன்ஸ் அது கொடுத்துருப்பாங்க, எப்படி உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னும் போது இப்போ அதுக்கு பேரெல்லாம் நான் பார்த்தேன். நான் முதல்ல வந்து ரிஷப ராசி, இவங்க மேஷம்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் கண்டுபிடிச்சது ரிஷபம். அது நான் இப்போ தெரியும் உங்களுக்கு வந்து ரிஷபம், மேஷம், மீன ராசி,
ம்.
அப்புறம் கும்பராசி, அதுக்கப்புறம் வந்து மகர ராசி.
கும்பம்.
மகர ராசி பார்த்தீங்கன்னா முன்பக்கம் மாடு இருக்கும், பின்பக்கம் மீன் இருக்கும். ரெண்டும் சேர்ந்த வடிவம் உலகத்தில் எங்கேயும் கிடையாது. அப்போ இது வந்து ஏதாவது ஒரு அந்த ஒரு குறிப்பிட்ட ஆளுமையை பற்றிய ஒரு தத்துவார்த்த விளக்கப்படம்னு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் நான். ஸோ அது அது அப்போ என்னவா இருக்கும்?
ஆமா. அந்த மகர ராசிக்குங்க ஐயா, அந்த ஷேப் வந்து வேற எதுலயுமே கிடையாதுங்க.
எங்கேயும் கிடையாது. அது இயற்கையாக இருக்கிறதே கிடையாது.
எந்த ஒரு
அப்படி ஒரு விலங்கும் கிடையாது.
ம்.
அப்போ அதுக்கு அந்த எப்படி அந்த பேர் கொடுத்தாங்கன்னா அதுக்கு பின்னால் ஒரு ஒரு வரலாற்று நிகழ்வு இருக்குன்றதை நான் கண்டுபிடிச்சேன் நான். இந்த சித்திரம் ஒரு வரலாற்றை சொல்லுகிறது.
ஏன்னா சித்திரத்தின் மூலம் வரலாற்றை கடத்துவதுன்றது அப்படி பார்க்குறேன். அப்புறம் தனுசு ராசி, அதுக்கப்புறம் விருச்சிக ராசி, அதுக்கப்புறம் தராசு கன்னி ராசி, அதுக்கப்புறம் சிம்ம ராசி, அது இப்போ நம்ம புலியோன் ராசின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம், கடக ராசி, அதுக்கப்புறம் மிதுன ராசி. மொத்தம்னா 12 ராசிகள் இருக்குது. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, இது ஏதோ ஒரு லாஜிக்கல் ஸ்கீமில் இருக்குது, அந்த லாஜிக் என்னவாக இருக்கும் அப்படின்னு நான் பார்க்கும்போது, முதல்ல வந்து காளை மாடு யாரோட இருக்கும்? சிவனோட இருக்கும்.
ம்.
ரிஷபம்னா அது உடனே ரிஷபநாதர்னு வந்து 24 தீர்த்தங்கரில் ஒரு ஆள் இருக்கான், அது சிவனை தான் குறிக்கும்.
ம். ம்.
அது ரிஷபநாதர், ஆதிநாதர், சிவன் எல்லாம் ஒரு ஆளுதுன்றதால அப்போ அந்த ரிஷபன்றது வந்து சிவனை குறித்த ராசி. அப்போ அதுதானே முதல் ராசியாக இருக்கணும்.
ம்.
இவங்க வந்து மேஷ ராசி முதல் ராசின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் மேஷ ராசி வருது. மேஷம்னா அக்னி தேவன் முருகன்.
ஒரு சந்தேகம் ஐயா, ரிஷபராசி வந்து சிவனை குறிக்குதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் அதில் ஷாலாம் வந்து வருது, அது தமிழ் இல்லைங்களா ஐயா?
ரிதபம்.
ம்.
அது வந்து என்னென்னா, நீங்கள் மேளம் அடிக்கிறீங்கன்னு வச்சுங்க, இந்த பறை அடிச்சிங்கன்னா நீங்கள் டான்ஸ் பண்ணணும்னு தோணும் உங்களுக்கு.
ம். ம்.
அந்த இது அடிச்சிட்டிங்கன்னா அந்த ரிதம், ரிதம், அந்த ரிதம்ன்றது வந்து மாட்டு தோல்ல இருந்து வந்த பேர்.
ம். ம்.
அதாவது தோலை, மாட்டுத்தோலை உரித்து தப்படிப்பாங்க. தப்புன்ற ஒரு வாத்தியம் உங்களுக்கு இருக்குது. உரித்தப்பம், ரிதப்பம், ரிதப்பம் அப்படின்னு வந்து. அப்போ ரிதப ராசின்னா அது வந்து காளை மாட்டினுடைய தோலை குறித்து காளை மாட்டை குறிக்கிறது அப்படின்றது இப்படி ஒன்று.
ம்.
இப்போ இந்த ஆய்வு நான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றிணைத்து தான் நம்ம ஒரு கருதுகோளுக்கு வர முடியும். நான் இப்போ முதல்ல எப்படி பார்த்தேன்னா, இதை ரெண்டையும் பார்த்துட்டேன். மீனராசி யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் கும்பராசி யாருன்னு எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
கும்பகர்ணனும் தூங்கு மூஞ்சின்ட்டாங்க. நான் எனக்கு இல்லை, கும்பகர்ணன் அது கிடையாது, அட்டமா சித்தியில் ஒன்று வச்சுருந்தான் மகிமம் சித்தி. அப்போ இவங்க ஒரு பத்து அப்படின்னா கும்பகர்ணனுக்கு எப்படி அந்த பேர் இருந்துச்சு? கும்பத்தை கரங்களில் ஏந்தியவன், அப்படின்னா கும்பத்தை உருவாக்கியவன் பேர் வந்துச்சு. அப்படி தான் நான் கண்டுபிடிக்கிறேன். அப்போ இது கும்பகர்ணன் குறிச்சதுன்னா அது மீனராசி யாரை குறிக்கலாம்? ராவணேந்திரனை குறிக்கலாம். இதெல்லாம் ஒரு வந்து ஒரு ஒரு அனுமானங்கள் தான். அப்படி ஏன் இவரை மீன்னு சொல்கிறாங்க? அப்புறம் மேகநாதன் வந்து வானத்தில் வந்து பறந்து போயிடுவார், அங்கே இருப்பார்.
ம்.
மீன்கள் இருக்கிற இடத்துல அவரும் இருக்கிறார், விண்மீன்கள் இருக்கிற இடத்துல அவர் இருக்கார், அவர் ஒரு மீன். இவர் என்னடான்னா ஏரோப்ளேனில் மேலே பறந்துக்கிட்டு இருக்கிறாரு.
ராவணன் தானங்க ஐயா?
ராவணன் அவரும் விண்மீன்கள் இருக்கிற இடத்துல இருக்காங்க. அது ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி ஒரு அந்த விண்மீன்களை ரெண்டும் வச்சு ஒரு ராசியை உருவாக்குறாங்க. அப்போ சிவன் வரலாற்று ரீதியாக சிவன், அதுக்கப்புறம் முருகன், அதுக்கப்புறம் ராமாயணம், அதில் வந்து ராவண இந்திரன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் மகர ராசி வருது. அப்புறம் மகர ராசி மட்டும் நான் பார்த்தேன்னா புரியாது எனக்கு. மகர ராசி, அதுக்கப்புறம் தனுசு, வில்லுக்கு விஜயன்றது வந்து இவன் நமக்கு அர்ஜுனன் வந்தது.
அர்ஜுனன்.
அப்போ அதுவாக தான் இருக்கும். அப்புறம் விருச்சிக ராசின்னு இருக்குது. நான் மகாபாரத கதையை படிக்கும்போது சகுனி வந்து பீமனுக்கு விஷம் கொடுத்துட்றான், பீமனுக்கு விஷம் வச்சிடறான். அது அவங்களே அவங்க கதையில் சொல்கிறது தான். ரொம்ப அதிசயமாக அவன் தப்பிச்சு வந்துடுறான். நீங்கள் வந்து நம்ம சினிவிஸ்டாஸ் எடுத்த மகாபாரதத்துலேயும் அந்த மாதிரி ஒரு காட்சி வருது. நார்த் இந்தியாவில் எடுத்த விஜய் டிவியில் வந்த இதுலேயுமே அது இருக்குது. அவன் விஷம் வச்சான்றது ரெண்டும் கொஞ்சம் வித்தியாசமாக காமிச்சிருப்பாங்க, பட் ரெண்டுலேயுமே அது இருக்குது. வந்து விஷம் வச்சுட்டாங்கன்ற அப்போ அது வந்து பீமனை குறிக்கலாம், பீமனை குறிக்கலாம் ஒரு அனுமானம் நான் வைக்கிறேன். இது பீமம், இது வந்து விருச்சிக ராசி பீமனை குறிக்கலாம். அப்புறம் சகாதேவன் வந்து எதிரிக்கு கூட அவன் வந்து ஜாதகம்லாம் கணிச்சு கொடுத்தான். அப்போ தராசுன்னா நீதிக்கான இது குறியீடே தராசு தானே.
நேர்மையா நீதியா.
அப்போ அந்த அளவுக்கு அவன் சிறப்பாக இருந்திருக்கான்னா அப்போ சகாதேவனாக இருக்கலான்ற முடிவு போகிறேன். திரௌபதி சந்தேகமே வேணாம். அவன் இது மகாபாரதம் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது கன்னி தான், அது திரௌபதி தான் ஆகிப்போச்சு. அப்புறம் தலைவன் வந்தால் காட்டுக்கு தலைவன் சிங்கம்ன்ற மாதிரி சிம்மராசின்றது வந்து தருமனை தான் குறிக்கணுன்ற வர்றேன். அப்புறம் வந்து மகாபாரதம் இது பண்ணும்போது இரண்டு கைகளாலும் போர் புரிவதில் வல்லவன் அப்படின்னுட்டு
நகுலன் நகுலன்.
நகுலன்.
சொல்லுவாங்க. அதுதான் ஐ திரைப்படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவன் ரெண்டு கையால் இவனோட சகுனியோட சண்டை போடும்போது ரொம்ப வேகமாக கைகள் ஆடுவதும், அவனுக்கு ஊசி போடுற கையை வந்து தனியாக ரெண்டு கை வந்து அந்த இது குழாயை உள்ளார நின்றுக்கிட்டு இருப்பான்.
ஜான்.
ரெண்டு கை அழகாக தெரியும், பின்னால் லைட்டை வச்சு காமிப்பாங்க, அந்த ரெண்டு கையும் காமிப்பாங்க, அந்த மாதிரி அந்த இது இருக்கும். அப்போ அவன் தான் நகுலன் அப்படின்ற நான் ஒரு முடிவுக்கு வர்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எட்டாவது ராசி வந்து மிதுன ராசின்னு வந்துச்சு. மைத்துனன் மிதுனன் வந்துச்சு. இப்போ மைத்துனர் யார்? திருதராஷ்டிரன் சகுனி, இல்லாட்டி போனால் துரியோதனன் சகுனி, எப்படி வேணாலும் நீங்கள் வச்சு பார்த்துக்கலாம். அப்புறம் மைத்துனன் மைத்துனி ஆச்சா, திருதராஷ்டிரனுக்கு அவன் மனைவியும் அவங்கள வடிவ வைக்கலாம், அதுவுமே மிதுன ராசி தான்.
ம்.
திருதராஷ்டிரன் காந்தாரி மிதுன ராசி தான், சகுனி காந்தாரி மிதுன ராசி தான், சகுனி துரியோதன மிதுன ராசி தான். எப்படி வேணாலும் நீங்கள் வச்சு பார்த்துக்கலாம் இதில். அப்போ மகாபாரதம் இது குறிக்குது. அப்போ நான் பார்க்கும்போது இதில் விடுபட்ட கேரக்டர் என்ன? மகரம் தான். மகரம் யாரை குறிச்சிருக்கணும்? கிருஷ்ணன் தான் குறிச்சிருக்கணும். இப்போ மகரத்துக்கு ஏன் இது ஒரு இல்லாத ஒரு உருவத்தை ஏன் அவங்க எடுத்தாங்க, இல்லாத உருவத்தை எப்படி எடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இதில் வந்து ஒரு வரலாறு இருக்குது அப்படின்னு போடும்போது எனக்கு நான் வந்து மதுராவிலேருந்து துவாரகைக்கு இடம்பெயர்ந்துடுறாருன்னு ஒரு இது பார்க்குறேன். அது அவங்க வடநாட்டு இதாக இருந்தாலும் கூட இங்கே நான் சொல்கிற துவாரகை என்பது வந்து கொல்லம் துறைமுகம் தான். துவாரம் என்பது ஆறு கடலில் சேர்க்கின்ற சங்கமிக்கின்ற இடம் தான் துவாரம். அந்த ஆறு வந்து துவாரம். அது கடலிலிருந்து பூமிக்குள்ளாரே துவாரம் போடுவது, அங்கே தான் துறைமுகங்கள் இருக்கும். அப்போ அது இருக்க இடம் எல்லாமே துவாரகை தான். நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து முசிறியும் துவாரகைன்னு தான் சொல்லலாம், எதை வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் உண்மையான துவாரகை எது? கொல்லம் தான். இவங்க சொல்கிற
கொல்லம்னா கேரளால இருக்கக்கூடிய கொல்லமா?
கொல்லம் கேரளாவில் இருக்க கொல்லம் தான்.
ம்.
இவங்க குஜராத்தில் இருக்கிற துவாரகையில் வந்து அங்கே ஒன்றும் கிடையாது, உள்ளார நுழையிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்.
அங்கே ஆறு கிடையாது, ஆறு சேரல, அது பொய்.
துவாரகையில் வந்து அந்த குஜராத்தில் துவாரகைன்னு நிச்சயமாக சொல்ல முடியாது, அது தவறு. ஆனால் கொல்லம் துறைமுகத்தில் சொல்லலாம், அங்கே ஆறு வந்து கலக்குது. அப்போ இதுதான் துவாரகை. அவர் அங்கே போயிட்டார். அப்போ நான் என்ன ஒரு இதுக்கு வந்தேன்னா, சகுனி எப்பேற்பட்ட ஒரு கயவன், அவன் வந்து இவ்வளோ பெரிய வேலையில் பண்ணிருக்கான், இவ்வளோ மகா போரே உருவாக்கியிருக்கான்னும் போது, அப்போ எதுக்கு அவர் இங்கே போனார் அப்படின்னும் போது, இனிமே வந்து சகுனிகளை உள்ளே விடக்கூடாது, யூதர்கள் உள்ளே நுழையக்கூடாது அப்படின்ற ஒரு இதை எடுத்து அங்கே போய் தங்குறாருன்ற ஒரு முடிவு போகிறேன் நான். அப்படின்னா முன்னால் மாடு பின்னால் மீன்னா சுலபமாக நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கலாம்.
ம்.
முன்பகுதி வாழ்க்கை காட்டிலே மாடுகளோடு வசித்தார், பின்பகுதி வாழ்க்கை கடலோரம் மீன்களோடு வசித்தார். முடிஞ்சு போச்சு. அப்போ அது இருக்குது. அப்புறம் அதுக்குரிய நான் வந்து ஆங்கில பெயருக்கும் நான் வந்து சொல் மூலம் கண்டேன் ஆச்சுங்களா. இது வந்து மாடு கடற்கரை, மா கரை, மாகரை மகரை மகரம் வந்துருச்சுங்களா.
ம்.
அப்போ இந்த கான்செப்டுக்கும் சொல்லாய் வந்துருச்சுங்களா. அதே போல் ஆங்கிலத்துக்கு நான் பார்த்தேன், கேப்ரிகான் அப்படின்னு இருப்பாங்க. கா காவேரி கோன் ஆச்சுங்களா. இது வந்து காடுன்றது நமக்கு வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பின்பக்கம் இருக்கிறதெல்லாம் காடு. இந்த ஏரி கரையை குறிக்குது, அது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. அதுக்கு அந்தாண்டு இருக்கிற அரபிக்கடல் தாங்க ஏரியே. ஏரி பார்த்தால் தெரிவது ஏரி, அந்த மலையின் மீது ஏறி பார்த்தால் தெரிவது ஏரி.
எதை ஏறி பார்த்தாங்க ஐயா? ஓ! அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மீது ஏறி.
மலை மேலே ஏறினாதான் உங்களுக்கு கடலை பார்க்க முடியும்.
ம்.
இப்போ கிழக்கு தொடர்ச்சி மலையெல்லாம் கேப் இருக்கும், நீங்கள் நடந்து போயிடலாம். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர் மலைகள் அது.
ம்.
நீ மலை மேலே ஏறி தான் அந்தாண்ட போகவே முடியும், ஏறாம போக முடியாது. ஏறி போனாதான் உங்களுக்கு கடலே தெரியும். அப்போ ஏறி பார்த்தால் தெரிவது ஏரி, அவ்வளோதான்.
ம்.
அப்போ அரபிக்கடலுக்கு தான் ஏரின்னே பேர். அதை வச்சு தான் ஊரில் இருக்க ஏரிகள்லாம் பேர் வந்துச்சு. ஏன்னா ஏரி கரை இருக்கும், நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏரி தெரியாது, கரை மேலே ஏறினாதான் தெரிவது அது ஏரி.
ம்.
அது வந்து அரபிக்கடல்லேருந்து தான் நம்ம ஊர் ஏரிகளுக்கு பேர் வந்துச்சு.
மேஷம் ராசி பத்தி நீங்க சொல்லலையே!
மேஷம் வந்து எப்படின்னா, மேஷம் முருகனுக்கு நான் முடிவு பண்ணுறது எப்படின்னா, முருகனை நான் அக்னி தேவன் கண்ட பிறகு தான் எனக்கு அந்த இது வருது. அது வரைக்கும் முருகனுடைய வாகனம் ஆடுன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா. அக்னி தேவனுடைய வாகனம் தான் ஆடு. ஆனால் அக்னி தேவன் யார்?
ம்.
முருகன். இப்போ இது வந்து முருகனுடைய வாகனம் ஆடு அப்படின்ற. ஏன்னா மலை மக்களோடு போரிட்டு தான் அவர் வந்து விவசாயம் தொடங்கினார். காட்டை கொளுத்தி இல்லையா, மலை மக்களோடு போரிட்டு வென்ற பிறகு தான் காட்டை கொளுத்தினார்.
ம். சூரசம்ஹாரம்.
மலைனாவே வரையாடு உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும் இல்லையா. மலை மக்களை ஜெயித்து நான் செய்தேன் என்பதற்குத்தான் மலை மக்களின் குறியீடாக வரையாட்டின் மீது அவர் அமர்ந்திருக்கிறார். அப்படி இவங்க வந்து உருவகம் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அது முருகன் கொடுத்த உருவகம் இல்லை, பிற்காலத்தில் இவங்க கொடுத்த உருவகம். அதாவது மலை என்றால் வரையாடுன்னு சொல்கிறோம். வரைன்னா மலை தொடரை குறிச்சது. அந்த மலை மக்களை வென்று இவர் வந்து அந்த காட்டை கொளுத்தியதால், காட்டை கொளுத்தினா அக்னி தேவன் ஆயிடுறாரு ஆச்சுங்களா.
ம்.
யாரை ஜெயிச்சுட்டு இது பண்ணுறாரு? மலை மக்களை ஜெயிக்கிறாரு. மலை மக்களுடைய குறியீடு என்ன? வரையாடு. அதனால் வரையாடு வாகனம் ஆயிடுச்சு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ மேஷம் அது மேடம், அது மேசம்.
மேசம் மேடமாகி மேடம் மேஷமாகி போச்சு. மேசம் தான் அது. ஏன்னா மே அப்படின்னு கத்துறதால அது மேஷம்.
அப்போனா இங்கிலீஷில் அந்த மேசன் அப்படின்ற சொல்லும், அப்புறமா மேயர் அப்படின்ற சொல்லுக்கெல்லாம் என்னங்க ஐயா?
ஆமாம், அதாவது வந்து என்னென்னா மேய்ப்பது, ஆடுகளை மேய்ப்பது தான் மேயம், மேசன், மேயன், மேய்ப்பது வந்துருச்சுங்களா? ஆட்டை மேய்ச்சி தானே அதை வளர்க்கணும். மேயர் வந்துருச்சா? அப்போ அவங்க எப்படி யூதர்கள் எப்படி பேர் பண்ணாங்கன்னா, வல்லாடு இருக்கு இல்லைங்களா, அதை சாதாரணமாக மேய்க்க முடியாது. அது பனைமரத்து மேலே கூட ஏறிவிடும். அதுங்களை வந்து மேய்க்கிறது அவ்வளோ சுலபமான காரியம் இல்லை. அப்போ அவங்க வல்லாடுகளை மேற்பறவன் யார்? மேசன். இப்போ நம்ம கோணார்னு பேர் வச்சுருக்கோம். அதெல்லாம் கூட காரணம் இருக்குது. நமக்கு வந்து துட்மோஸ் காலத்துக்கு முன்னாடி இங்கே இருக்கிற கோணார்களுக்கு மேசன்னு தான் பேர். துட்டுமோஸ் வந்து அங்கே அந்த ரகசிய அமைப்பு தொடங்கின உடனே அந்த செய்தி இங்கே வந்துருச்சு. ஏன்னா தொடர்ந்து வணிக போக்குவரத்து இருக்கு இல்லையா, தெரிஞ்ச உடனே அவங்கெல்லாம் டேஞ்சரஸ் பீப்புள் மேசன் அப்படின்னு உடனே உங்களுக்கு மேசன் தானே, அந்த பேரோட தங்களுக்கு அசோசியேஷன் வேணாம், அது அவங்களுக்கு நமக்கு தொடர்பே வேணான்னு அறுத்துக்கிறதுக்காக தங்களுக்கு ஒரு புதிய பெயரை உருவாக்கி கொள்கிறார்கள். துட்டுமோஸ் காலம் வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய ஆடு மேய்க்கும் கோணார்களுக்கு, இன்னைக்கு கோணார்னு சொல்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து மேசன்னு தான் பேர். அப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, வல்லாடுகளை மேய்ப்பது கடினம், அப்படி மேய்ப்பவன் நாமெல்லாம் வல்லாடு. அவனை பொறுத்த வரைக்கும் உலகமே வல்லாடு தான். நம்மளை யார் மேய்க்கிறா? யூதன் மேய்க்கிறான். அப்போ அவனுக்கு வந்து நாம் ஆடுகள், அவனை நம்மளை மேய்க்கிறவன் எவ்வளோ திறமைசாலியாக இருக்கணும். இதெல்லாம் திறமையான ஆடுகள். என்ன நமக்கு கிடைத்த அடிமைகள் ரொம்ப திறமையான ஒரு சினிமாவில் ஒரு வசனம் வரும், இவங்க திறமையான ஆடுகள் இவங்கெல்லாம். நாமெல்லாம் நம்மளெல்லாம் அவங்க எப்படி கோயம் தானே பார்க்குறான், கோயம் ஆடு மாடை தானே பார்க்குறான் யூதன். ஆனால் திறமையான ஆடு மாடுகள் நாமெல்லாம், புரியுதுங்களா? அப்படிதான் அவன் பார்க்குறான். அப்போ இதுங்களை மேய்க்கிறவன் யாரு? யூதன். அப்போ அவன் மேசன், புரியுதுங்களா? நாம் ஆடு, கோயும், நம்மளை மேய்க்கிற யூதன் மேசன். அதனால தான் அவன் மேசன்ற அமைப்பை அவன் தோற்றுவிக்கிறான், ஸ்தாபிக்கிறான்.
அதான் ஃப்ரீ மேசன் அமைப்பு,
ஃப்ரீ மேசன். இன்னைக்கு ஃப்ரீ மேசன் சொல்கிறாங்க, அன்னைக்கு மேசன் தான். மேசன் தொடங்கி வர்றாங்க. ஆனால் அந்த மேசர்கள் வந்து ரொம்ப கொடூரமானவர்கள் என்பது தமிழ்நாட்டுக்கு அந்த செய்தி வருது. ஒன்று என்னடா நம்ம பேரை அவன் வச்சுக்கிட்டான், அப்போ நாமளும் மேசன்னு சொன்னால் நம்மளை ரொம்ப கேவலமாக பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்க புதிய வார்த்தையை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சாதிக்கு ஒரு புதிய வார்த்தையை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இந்த வல்லாடு மேய்ப்பவர்கள் ஒரு கொக்கியை வைத்து கொண்டு போவார்கள். அது ஒரு 10 அடி நீளம் இருக்கும். சாதாரணமாக செம்மறி ஆடு மேய்க்கிறவங்க, மாடு மேய்க்கிறவங்க ஒரு மீட்டர் தடி தான் எடுத்துகிட்டு போவாங்க, நீண்ட தடி எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, ஆச்சுங்களா? ஆனால் வல்லாடு மேய்க்கிறவங்க அது எப்பயுமே மரத்து மேலே ஏறி தான் சாப்பிடும். அதுக்குன்னு இவங்களே எடுத்து போட்டுருவாங்க. அது மேய்க்கிறதுல அது ஒரு டெக்னிக். ஏன்னா நீ ஏன் இருக்கிற, நீ எங்கே போய் எங்கெங்கே ஏறி நிற்க போறியா, நான் எங்கே உங்களை பார்க்கறது, நீ இங்கே இருமா நான் உனக்கு பறிச்சு போட்டுறேன்ட்டு. எப்பயுமே வல்லாடு மேய்க்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடிக்கு மேலே இருக்கும். அதில் ஒரு கொக்கி இருக்கும். அந்த கொக்கியிலேருந்து அந்த மரத்தழைகள்லாம் பிரித்து போடுவாங்க. அந்த மரத்தழை தான் விரிஞ்சு சாப்பிடும் அது வல்லாடுகள்.
இல்லாட்டி போனால் அவங்க மணிலா அதெல்லாம் விரும்பி சாப்பிட்ரும். அது சாப்பிடக்கூடாதுன்றது இப்படிலாம் பண்ணுவாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன பேர் வைக்கலாம், புது பேர். சரி, என்ன பேர் நம்ம வச்சுக்கலாம், நம்முடைய ஜாதிக்கு ஒரு பேர் வேணும், புது பேர் வேணும். ஏன்னா அவன் நம்ம பேரை அவன் எடுத்துக்கு நாசப்படுத்திவிட்டான்றதால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கோல் பெருசாக வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அப்போ கோலார் கோனார், லகரம் வந்து நகரமாக மருவும், கோலார் கோனார்.
கோனார்.
அப்படிதான் அந்த ரிஷபம்னா அது ரிதபம் அப்படின்றது வந்து உரிதப்பம் ரிதப்பம் அப்படின்னு தான் அது அடிக்கிறோம் இல்லையா, அது ஒரு ரிதம் தானே அது. ஸோ அப்படி அப்போ ரிதபம் ரிடபம் ரிஷபம் அப்படின்னு வந்து இருந்துச்சு. அது சமஸ்கிருதமயப்படுத்துது. அப்புறம் வந்து மேடம் மேசம் மேடம் மேஷம். எப்படி சா வந்து டாவாகும்னு நமக்கு தெரியாது. ஆனால் மேசம் என்பது மேடமாகி மேடம் என்பது மேஷம் ஆயிடுச்சு. அப்படிதான் அந்த பேர் வருது. இது வந்து மீன ராசின்னு நமக்கு தெரியும். ரெண்டு மீன், ராவணன் ஒன்று, இந்திரன் ஒன்று. அது கும்பராசி. கும்பம் என்ற ஒரு வழிபடு பொருளை உருவாக்குனது யாருன்னா கும்பகர்ணன். அவர் உருவாக்குனாரு. அதனால் அவருக்கு பட்ட பெயர் கும்பகர்ணன் பேர். கும்பத்தை கரங்களில் ஏந்தியவன் கும்பகர்ணன், தூங்குறவன் கிடையாது அவன், ஆச்சுங்களா? அதனால வந்து கும்பகர்ணன் என்பது தூங்குபவன் அல்ல. அட்டமா சக்திகளை மகிமம் சக்தியை கைவசப்படுத்தியவர். அவர் பெரிய யோகி, நீண்ட காலம் உணவருந்தாமல் தவம் செய்கின்றவர். அதனால தான் வந்து அந்த சித்தியெல்லாம் அவரால் அடைய முடிஞ்சது. கடினமான உழைப்பு அது தேவைப்படுது. அவர் அந்த மாதிரி ஆகிட்டார். அப்போ அவருக்கு கும்பகர்ணன்றது வந்து கும்பத்தை கரங்களில் கும்பத்தை உருவாக்கியவர், அப்படி தான் அது பேர். அதுக்கப்புறம் மகர ராசின்றதுக்கு நான் சொல்லிட்டேன். கேப்ரிகான்ன்றதுக்கு நான் சொல்லிட்டேன். அது ஆங்கில சொல்லும் தமிழ் சொல்லு தான். கா ஏரி கோன், காவேரி கோன், காப்பேரி கோன், கேப்ரிகோன். அந்த கோனில் வந்து ஒரு ஆர் சேர்த்துருங்க, காப்ரிகார்ன் வந்துருச்சுங்களா? இது தமிழ் சொல்லு தான். அது நிறைய ஆங்கில சொற்கள்லாம் தமிழ் சொற்கள் தான். அப்படி அது வந்து அப்புறமேல இது விருச்சிக ராசின்றது வந்து விறுவிறுப்பு தன்மை கொடுக்கறதால அந்த ஒரு எரியும் கடிச்ச உடனேன்றதால விருச்சிகம்னு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து துலாம் ராசின்றது, துலாபாரம்ன்றது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதில் உட்காந்து போடுறது, அதனால துலாம் ராசி வந்துடுது. கன்னி ராசி உங்களுக்கு தெரியும். அது வந்து சப்த கன்னிகளில் வந்து வள்ளியை குறிக்கும். வள்ளியை குறித்து திரௌபதியை குறிக்குது, பச்சையம்மா குறிக்குது. அதுக்கப்புறம் வந்து புலியோன் ராசி தான் பிராமணர்கள் வந்து அது சிம்ம ராசின்னு மாற்றிடுறாங்க. அது புலியோன் ராசி தான். புலியோன்றதில் வந்து பூ சைலண்ட் ஆச்சுன்னா லியோன்னு வரும், LION, அதான் லயன், வேற ஒன்றும் இல்லை. அப்போ லயனுக்கு பேர் கொடுத்தது நம்ம புலி தான். லயனுக்கு பேர் கொடுத்தது புலி தான். நாம தான் உலகத்துக்கே பேர் கொடுத்துட்ருக்கோம், புரியுதுங்களா? இங்கிலீஷ்ன்ற மொழியே ஏது, அதான் கிடையாது. அடுத்தது அப்புறம் நகுலன் வந்து கேன்சர் அப்படின்றது என்ன, நண்டு தான் அவங்க சொன்னாங்க. ஏன்னா நண்டுக்கு ரெண்டு கை இருக்கும். அதான் நகுலன்னா ரெண்டு கை தான் அடையாளம். நண்டுக்கு அந்த சண்டை போடும் கைகள் ரெண்டு இருக்கிறதால நண்டை வந்து அதனுடைய அடையாளமாக்கிட்டார் நம்ம திருமால். அப்போ அது வந்து அதுக்கு எப்படி அது பேர் வச்சுதுன்னா, ஆங்கில பேர் வந்து அது உடம்பு வந்து எல்லாம் கல் மாதிரி இருக்கும் இல்லையா, கற்களை சேர்த்தது மாதிரி தானே அது இருக்குது. கல்சேர், கன்சேர், கேன்சர்.
இப்போ வந்து என்னங்க?
அப்ப கடகம்ன்ற பேருங்க ஐயா? கடகம்.
கடகம்னா மலை தானே அது. கடம்னா மலைப்பா. கடம்னா மலை. ஆச்சா?
கடகம்.
கடம், கடம் பிளஸ் உள் கடவுள்.
கடவுள்.
இங்கதான் மலைக்குள்ளார இருக்காங்க இல்லைங்களா?
சித்தர்.
கடம் பிளஸ் உள் கடவுள். பானைக்குள்ளார வைக்கணும். அக்க பானைக்கும் கடம் தான் பேரு.
கடம் பேர்.
பானையில வச்சு புதைக்கிறதால ஜீவசாமி பண்றது அது கடம் உள் கடவுள். ரெண்டு விதமா அவருக்கு கடவுள்ன்ற பேர் வரும். உள்ளத்தை கடந்தவர்கள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை. கடம் என்ற மலைக்குள்ளே வசித்தவர்கள், அதனால் அவர்கள் கடவுளர்கள். அவர்கள் கடம் என்ற பானைக்குள்ளே வைத்தவர்கள், அதனால் கடவுளர்கள். ஸோ கடம் என்ன மலை.
மலை.
அப்போ கற்களை சேர்த்த மாதிரி தானே, கல் சேர் தானே அது. கல்லுன்னா கடம் தானே, கடகம். முடிஞ்சு போச்சுங்களா? அதுக்கப்புறம் மிதுனன், மைத்துனன், மிதுனன், அவ்வளோதான். 12 ராசிக்கும் பேர் வந்துருச்சா? அதான். ஸோ இது வந்து என்னென்னா, நான் ஒன்று ஒன்று யோசிச்சுக்கிட்டு அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பலவிதமான தரவுகளை எல்லாம் ஒன்றா சேர்த்து இதுக்கு ஒரு லாஜிக் இருக்கணும். ஏன்னா இது மனுஷன் உருவாக்குனது. மனுஷன் உருவாக்குறாங்கன்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு லாஜிக் இருக்கணும். லாஜிக் இல்லாமலாம் எதுவுமே வரல. அதனால் அவங்க வந்து இப்போ இந்த 12 ராசி உருவாக்குனா அதுக்கு பின்னால் ஒரு லாஜிக் இருக்கணும். அந்த லாஜிக்கை வந்து மகாபாரத கதையை கண்டு படித்து, ஆந்த்ரபாலஜிக்கல் ஹிஸ்ட்ரி அதை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கடினப்பட்டு தான் இந்த 12 ராசிக்கு வந்தேன். ஆனால் அது ரொம்ப சுலபமாக இருந்ததுங்க. ஏன்னா அதில் சிம்மராசி ஒன்று தான் பேரை மாற்றிட்டாங்க, வடிவங்களையும் பெரும்பாக மாற்றலை. சில இடத்துல மகரத்தில் பின்னால் முதலையை போட்டிருப்பாங்க, ஆனால் நிறைய இடத்துல மீன் தான் இருக்குது இல்லையா? அதனால் வடிவங்களையும் மாற்றலை, பெயர்களை வந்து சிம்மராசிக்கு மட்டும்தான் மாற்றிட்டாங்க. மற்றபடி அதே இது இருந்தாலே எனக்கு சுலபமாக இருந்தது. ஆனால் நட்சத்திரத்தில் எல்லாம் அவங்க வில்லங்கம் பண்ணிட்டாங்க. நட்சத்திர ஆய்வு தான் ரொம்ப கடினமாக இருந்தது. அதனால தான் வந்து அது முடித்து 5 ஆண்டுகள் கழித்து இப்போ நாம் இதை எடுக்க வேண்டிய தேவை என்னென்னா, இது எப்படி அணுகிறதுனே எனக்கு புரியல. இதை வரலாற்று ரீதியாக ஒன்று ஒன்றா பார்க்கணுமா? சரி, ஒரு ராசிக்குரிய பலனாக பார்ப்போம். இந்த ராசியில் தானே அந்த நட்சத்திரங்கள் இருக்குது, அப்போ அந்த நட்சத்திரத்துக்கும் ராசிக்கும் தொடர்பு இருக்குது. அப்படி பார்த்த பிறகு தான் எனக்கு வந்து ஒரு குழு கிடச்சிது. அப்புறம் அதிலிருந்து வந்தேன். அப்புறம் அழகாக இப்போ அது முதல்ல தான் கஷ்டப்படுவோம். முதல்ல அதை அந்த அந்த டெக்னிக் தெரிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாம் அழகாக வந்துடும். இப்போ வந்து நட்சத்திர ஆய்வு தான் மிக கடுமையாக இருந்தது. எனக்கு வந்து இந்த அளவுக்கு கஷ்டமாக எனக்கு ராசி இல்லை. ஏன்னா அது எல்லாமே அந்த நேட்டிவ் இதுலேயே இருந்தது. அதாவது வந்து வடிவங்கள் அப்படியே இருந்தது, அது ஒன்றும் மாறலை. ஆனால் எனக்கு சுலபமாக இருந்தது. ராசியை வந்து அடையாளம் கண்ட சுலபமாக இருந்தது. நட்சத்திரங்கள் தான் எனக்கு ஒரு ஒரு பெரிய சவாலாக இருந்தது. உங்களுக்கே தெரியும், நீங்கள் நட்சத்திர ஆய்வு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது பெரிய சவால். அது இறைவனுடைய அருள் இருக்கிறதால நம்ம அதெல்லாம் மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம் இப்போ, ஆச்சுங்களா?
இந்த ராசிகள்ல இல்லாம இருக்கக்கூடிய ஒரே ஆளுமை யாருன்னா அது நம்ம திருமால் தான். ஏன்னா ராசிகள் மூலமா நம்ம வரலாறை கடத்த முடியும்னு முடிவு செஞ்சு ராசிகள் மூலமா நம்ம வரலாறை வரிசை கிரமமா வச்சது அவர் தான். அதனால தான் அவருடைய பெயர் இந்த 12 ராசிகள்ல இல்ல. இப்படி இந்த ராசிகள் பற்றிய ஆய்வுகளை 5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சு யூடியூப்ல வெளியிட்டு இருக்காரு நம்ம பாண்டியன் ஐயா. அந்த ஆய்வு விழியங்களை எல்லாரும் கட்டாயம் பாருங்க. அந்த விழியத்துக்கான இணைப்பை டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கோம். ஒரு முக்கிய அறிவிப்பு, இந்த ஆண்டுக்கான சித்தரியல் நாட்காட்டி கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். ஒரு நாட்காட்டியின் விலை 250 ரூபாய்.
இதுவரை வாங்காதவர்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் தமிழர் சங்கம் டிஷர்ட்டுகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். ஒரு டிஷர்ட்டின் விலை 350 ரூபாய். இதுவரை டிஷர்ட்டை வாங்காதவர்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். நம் கடவுளரின் ஆசியை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.